ஸோ ஹாய் காய்ஸ், திரும்ப உங்களை சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னைக்கான வீடியோல வந்து Trincomalee யில ரொம்பவே ஃபேமஸா இருக்கு இயற்கை வெந்நீர் ஊற்றை தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ இது வந்து எங்க இருக்குன்னா Trincomalee நகர பகுதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஒரு இடம் வந்து இருக்கு. இதுல வந்து இந்த இடத்தோட ரொம்ப சிறப்பான அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஏழு கிணத்துலயுமே ஒவ்வொரு கிணறுமே தனிப்பட்ட ஒவ்வொரு கிணறுக்குமே தனிப்பட்ட வெப்பநிலை இருக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோ நம்ம வந்து போய் பார்க்க போறோம். ஸோ போற டைம்ல பாத்தீங்கன்னா பான்காரன் வந்து பின்னுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ அதையும் நம்ம தாண்டி போயிடலாம். ஸோ இன்னைக்கான வீடியோல இந்த ஒரு இயற்கை வெந்நீர் ஊற்று எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல்னு நோட்டிபிகேஷன் செட் பண்ணி விட்டுருக்கு. இப்போ வாங்க இந்த சுடுதண்ணி கிணறு எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோல நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Trincomalee யிலேருந்து வவுனியாவுக்கு போகிற பாதையில தான் இந்த இயற்கை வெந்நீரூற்றுக்கு போகிறதுக்கான ரோடும் இருக்குது. முன்னுக்கே போர்டெல்லாம் போட்டிருக்கு. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து கண்டுகொள்ள முடியும். நம்ம இப்போ பைக் எடுத்துட்டு அந்த ஒரு இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ மெயின்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வந்து நம்ம உள்ளே போனால் தான் அந்த ஒரு இடத்துக்கு நம்ம வந்து போய் சேரலாம். போன உடனே முன்னுக்கு வந்து பார்க்கிங்கெல்லாம் இருக்குது. நம்ம பார்க்கிங்கில் பைக்கை போட்டு மிச்சம் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இயற்கை வெந்நீர் ஊற்றுக்குரிய பார்க்கிங் பிளேஸ். ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கை சுற்றியுமே ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. இதில் தொப்பி வேணுமா, கண்ணாடி வேணுமா, எல்லா வகையான கடைகளுமே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜூஸ் கடையும் இருக்கு. பார்த்தீங்கன்னா பனை மரத்து நொங்கு
நொங்கு நொங்கு
வெயிலுக்கு குடிச்சா நல்லா இருக்கானா?
ஓ, அந்த மாதிரி ஜூஸும் இருக்கு.
எவ்வளோ காலமா அங்கே செய்றீங்க?
நாங்கயா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கிட்ட இருக்கு.
ஓ, இந்த இடத்துல கடை அஞ்சு வருஷத்துக்கிட்ட இருக்கீங்களா?
ஓ,
ஆ, இந்த இடத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இடம் நல்ல இடம்.
அப்ப இந்த சுடுதண்ணி கிணறு
சுடு தண்ணி கிணறு இருக்கு.
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
ஓ, சுடு தண்ணி கிணறு
இப்ப இந்த இந்த டைம்ல கொஞ்சம் ஆட்கள் குறைவா இருக்கு.
இந்த டைம்ல ஆகல் குறை, வியாபாரம் இல்லை.
ஆ, இந்த டைம் இல்லைண்ணே,
ஐயோ, இவன் கவர்மெண்ட் எடிக்கோட எங்களுக்கு கஞ்சி கூட இல்லை.
கஞ்சியும் இல்லையா? ஆ, சீசன் டைம் சீசன் டைம்ல இங்க நல்லா இருக்கும்.
ஐயோ, புல் கொட்டோடு இருக்கு. சீசன்லே வியாபாரம் இல்லை, வராக்களே குடிக்கில்லாம போறது.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்ததா நம்ம உள்ளதான் போக போறோம். முன்னுக்கு வந்து ஒரு ஐயாவோட நம்ம கதைச்சோம். ஸோ கதைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து இது உள்ள போயிட்டு பார்க்க போறோம். ஸோ இந்த டைம் பாத்தீங்கன்னா பெருசா ஆட்கள் இல்லை. ஆனா மற்ற சீசன் டைம்லலாம் வந்தோம்டா இந்த இடத்துல நிக்க முடியாது, அந்த அளவுக்கு நிறைய ஆட்கள் வந்திருப்பாங்க. இப்ப நம்ம உள்ள போயிட்டு நம்ம எப்படி பார்க்கலாம். வெயில் செம்ம அடி அடிக்குது. அந்த இடத்த நெருங்கிட்டோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்துல நம்ம போய் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா
பிள்ளை பாருங்க,
மரத்தால்
மரங்கள் தடிய
ஐயா இங்கெல்லாம் இப்போ பிளாஸ்டிக் சாமான் ஒன்றும் இல்லை போலண்ணே.
சரி சைடில்
ஆ, எல்லாம் இந்த பனை மரத்துல எதுவும் இயற்கையான பொருட்களை வச்சு செஞ்சுருக்கேன்.
இயற்கையான பொருட்கள் தான் கூடுதல்.
ஏன்னா ஐயா எங்கேருந்து அதெல்லாம் கொண்டு வரீங்க?
இதெல்லாம் எங்கட இலங்கையில் எல்லா இடத்துலையும் இருக்கு. வடக்கு கிழக்கு தென்பகுதி சிறு கைத்தொழில். ஆனால் அந்த சிறு கைத்தொழில் மிக அரிது இப்போ.
சிறுகாய் தொழில். ஓ, இப்போ இதெல்லாம் பார்க்க கஷ்டம்.
ஓ பிளாஸ்டிக்கை விட எங்கட சனம் இதுகள் இடிக்கப்பட்ட பின்ன சனங்கள் ஆப்ப செய்தாலும் சொல்ல பின்ன சனம் எல்லாம் கனடாவுக்கு போகணுமென்று தான் நிற்கிது.
இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் தான். ஆ, இப்போ அது உண்மைதான் ஐயா.
கன சனம் போட்டது கனடா ஆஸ்திரேலியா.
போயிட்டாங்க, இப்போ பெரும்பாலும் போயிட்டாங்க. இப்போ மிச்சம் மீதி தான் இருக்காங்க.
இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்றால் பனையில் ஏறி சீவல் தொழில் செய்த சனம் எல்லாம் ஆஸ்திரேலியாவில் நிற்கணும்.
ஓ, இப்போ ஆஸ்திரேலியா, கனடா.
அங்கே இல்லை, ஒரு போத்த கல்லுக்கே கியூல நிற்கிது சனம்.
ஆ,
சிறு கைத்தொழிலாம் மங்கி போச்சு.
இப்போ ஃபுல்லாகவே முற்று முழுதாக எல்லாம் போயிட்டு
ம் யாழ்ப்பாணத்தை போய் பார்த்தீங்கன்றால் முழுக்க புட் சிட்டி தான். ம் ம் சிறு கைத்தொழிலெல்லாம் மங்கி போச்சு, கைவிட்டாங்க பாரம்பரிய தொழில் எல்லாம்.
இப்போ இந்த மாதிரி இதை பார்க்கறதுக்கு கஷ்டமான ஐயா. ம், இங்கே பாருங்க பேக்கு.
ம் இதில் சேர்த்தெடுக்கிறது பெரும்பாடு. நாங்கள் கொஞ்சம் ஊக்குவிச்சு செய்விக்கிறோம், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க.
ஆனால் வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களும் இதை வேண்டுவாங்கண்ணா ஐயா.
ஓ எங்கட உள்நாடு வெளிநாடு எல்லாரையும் அது விரும்பும் விரும்பக்கூடிய பொருட்கள் தான் இது.
அவங்க நல்ல
மற்றது ஹெல்த்தான பொருட்கள், ஆரோக்கியமான பொருட்கள்.
ஆ ஃபுல்லாண்ணா
ம்
பாருங்க, இங்கே எல்லா சாமானும் எல்லாம் கண்ணை கவர்ற மாதிரி தான் இருக்கு.
ம்
நன்றி. அவன் போய் உள்ளே பார்த்துட்டு வரேன்.
நன்றி, வாங்க. ஆமாம், பாருங்க.
வெந்நீர் ஊற்றுக்கு போகிற வழியிலே முன்னுக்கு ஒரு கடை இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஸ்வீட் ஐட்டம் தான் இருக்குது. என்ன பிரதர், இந்த இந்த கடையில் உங்களோட கடையில் என்னென்ன விற்கிறீங்க?
ஓ எல்லாம் இருக்கு மச்சான். பூந்தி போல் தோசை, தலை போல பனி பூந்தி, மஸ்கட், தொதோல் எல்லாம் இருக்கு. எல்லா ஐட்டமும் இருக்கு.
இதெல்லாம் எங்கேருந்து செஞ்சு கொண்டு வர்றது?
நம்மளே செய்கிறது.
இங்கே செய்கிறதா?
இங்கே இல்லை, அனுராதபுரத்துலேருந்து செஞ்சு நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு இங்கே கொண்டாடுறது மச்சான்.
ஆ ஆ இதெல்லாம் இப்போ உங்களோட வீட்டு தயாரிப்பு தான் எல்லாமே.
வீட்டு தயாரிப்பு
பாருங்க, இதில் கச்சான் கடலை,
அது வந்து மச்சான் மஸ்கட்
ஆ மஸ்கட் பாருங்க, விதவிதமான ஐட்டமெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் விலைகள்லாம் என்ன மாதிரி குறையுதானா இல்லாட்டி எல்லாம் டீசெண்டான?
எல்லாம் நூறுரூவா மச்சான். இதுக்கு அப்படியே இதுக்கு அங்கிட்டு நூற்றி இருபது ரூபா அடிச்சுக்க எல்லாம் நூறுரூவாய்க்கு தருவோம்.
ஆ, நூற்றி இருபது ரூபாய்க்கு அடித்து இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போல்.
ஆ இரநூத்தி இருபது ரூபா அடிச்சுக்க எல்லாம் இரநூறுவாய்க்கு தருவோம்.
ஆ, அப்போ நீங்கள் இரநூறுவாய்க்கு அடிச்சிடலாம்.
இல்லை இல்லை, அது குறைச்சி அதை நாங்கள் டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறோம்.
நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வரோம்.
சரி சரி, ஓகே ப்ரோ, வீட்டு பார்த்து வாங்க.
ஓகே, நம்ம வந்து அடுத்ததாக வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் தான் அந்த இயற்கை வெந்நீர் நம்ம வந்து பார்க்கக்கூடியவாறு இருக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். ஸோ டிக்கெட் எடுத்துட்டு நேராக நம்ம அந்த இடத்துக்கு தான் போகிறோம். உள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஷூ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு போகிறதுக்கு போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் கழட்டிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளுக்கு வந்துட்டோம். ஸோ வந்த இடத்துல பாருங்க, அந்த ஒரு கிணத்துல மட்டும் தண்ணி நிரம்பி வழியுது பாருங்க, ஃபுல்லாக நிரம்பிட்டு நம்ம கீழே போய் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் ஒவ்வொரு கிணத்துலையுமே நம்ம தண்ணி அள்ளி பார்க்க போகிறோம். பார்ப்போம் அது வந்து ஹீட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒவ்வொன்றுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அதை எடுத்து பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா முதலாவது இருக்க கிணறு தான் இது. அதுக்கப்புறம் அந்த ஒரு கிணறு இருக்கு. ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு. ரைட். இப்போ நம்ம ஃபெஸ்ட்டாக இருக்க கிணத்துல நம்ம தண்ணி அள்ளி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதில் சின்ன வாளியெல்லாம் வச்சிருக்காங்க அள்ளி குளிக்கிறதுக்கு. நம்ம வந்து அள்ளி ஊற்றி பார்ப்போம். சா செம்ம ஹீட்டாக இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நம்ம வந்து வாளி எடுத்து ஒவ்வொரு கிணத்துலையுமே நம்ம அள்ளி அள்ளி ஊற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்படியே பாருங்க, இந்த படிக்கட்டு வழியாலையும் பாருங்க ஒரு தண்ணி நீர் ஊற்று ஒன்று இருக்கு. இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு அடியால ஒரு எரிமலை ஒன்று இருக்கு போல. அதனால தான் இந்த இடத்துல எல்லாமே ஹீட்டா இருக்குன்னு சொல்லப்படுது. அது ஃபுல்லா நம்மளுக்கு டீட்டெயிலா தெரியல. அது மட்டும் இல்லாம இதை பார்த்தீங்கன்னா இந்த கிண கிணத்துக்குள்ளே நிறைய காசுகள் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க மக்களே. ஸோ அந்த இடத்துல வந்து காசெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, இது வந்து செம்ம ஹீட்டா இருக்கு. இங்க பாருங்க பாருங்க, இதுல வந்து அடியில அங்க பாருங்க நீர் குமிழெல்லாம் வந்து கொண்டிருக்கு. இந்த பபிள்ஸ் பாருங்க, ஏர் பபிள் இங்க பாருங்க. ஸோ இது வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட திருகோணமலையில தான் இருக்கு மக்களே. ஸோ மறக்காம நீங்க ஒரு தடவை சரி இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருக்க டைம் வந்து செம்ம வெயில் அடிச்சிருக்கனால எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு அதோட வெப்பநிலை. நம்ம அப்படியே இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து வெளியேறி போக போகிறோம். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருகோணமலையில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது இயற்கை வெந்நீர் ஊற்றை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.